Alanganallur jallikattu போட்டியில் பங்கேற்கும் அனைத்து காளைகளின் உரிமையாளர்களுக்கும் தங்க காசு வழங்கப்பட உள்ளது. மேலும் பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் போட்டி நடைபெறும் நிலையில் விவரங்களை செய்தியாளர் சுபாஷ் கிட்ட கேட்கலாம். சுபாஷ், பல்வேறு கட்டுப்பாடுகளோட alanganallur jallikattu போட்டி நடைபெற இருக்கு. அங்க கள jallikattu களம் எப்படி இருக்கு?
விழாக்குழு மற்றும் alanganallur பொதுமக்கள் சார்பாக
உலக புகழ்பெற்ற இந்த alanganallur jallikattu போட்டி சரியாக ஏழு முப்பதுக்கு மணிமைக்கு மேலே தொடங்கப்பட இருப்பதாக தகவலானது தற்போது வெளியாகியிருக்கிறது.
நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த போட்டியில் அனைத்து காளைகளுக்கும் தங்க பரி தங்க காசானது வழங்கப்பட இருக்கிறது. இதை காண்பதற்காக அனைத்து வெளிநாட்டவர்களும் தற்போது வருகை தரும் காட்சிகளை நம்மளால் காண முடிகிறது. ஒளிப்பதிவாளர் குணா காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். சரியாக ஏழு முப்பதுக்கு மேலே தொடங்க இருக்கும் இந்த alanganallur jallikattu போட்டியில் உதய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினும் அவரது மகனும் இன்பநிதியும் பங்கேற்க உள்ளனர். காலை ஏழு முப்பதுக்கு மேல் தொடங்கப்படும் jallikattu போட்டியில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது மாவட்ட நிர்வாகம் சார்பாக. இதில் காளைகளுக்கு பவுடர் தூவி வரக்கூடாது, மஞ்சள் பொடி பூவி வரக்கூடாது, உரிமை பரிசோதனை இரண்டு பேர் மட்டுமே காளையுடன் வர வேண்டும், அவர்கள் மது அருந்தக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. அதே போல வீரர்களும் மருத்துவ பரிசோதனை பின்னரே உள்ள அனுமதிக்கப்படுவார்கள்.
உலக புகழ்பெற்ற alanganallur jallikattu
அவர்களுக்கு மது அருந்தக்கூடாது, காயம் ஏற்பட்டிருக்கக்கூடாது என பல்வேறு வசதிகள் பல்வேறு சோதனைக்கு பின்னரே இந்த alanganallur jallikattu போட்டியில் பங்கேற்பார்கள்.
இங்கு அமைந்திருக்கும் கேலரிகள் மற்றும் பேரிகார்டு இந்த மாதிரி விஷயங்களை பாதுகாப்பாக செய்து கொடுத்திட
அதே போல இந்த alanganallur jallikattu போட்டியில் முதல் பரிசாக தற்போது கார் வழங்கப்பட இருக்கிறது வீரருக்கு. அதே போல மாட்டின் உரிமையாளருக்கு பத்து லட்சம் மதிப்புள்ள டிராக்டர் வழங்கப்பட இருக்கிறது.
ஊராட்சி அலுவலக அலுவலர்களுக்கும் எங்களது வரவேற்பினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இரண்டாவது பரிசாக சேரோட்டோ வழங்கப்பட இருக்கிறது. அதே போல மாநகர காவல் காவல் ஆணையாளர் மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர் தலைமையில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தற்போது சம்பவ இடத்தில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். பாதுகாப்பு பணிகள் இதுக்காக மொத்தம் ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட பல்வேறு பாதுகாப்பு பணிகளும் வீரர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பதினைந்து உள்ளிட்ட விஷயங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸிலிருந்து தற்போது இருக்கிற காட்சி ஒளிப்பதிவாளர் காட்சிப்படுத்திக் கொண்டிருப்பதாக காண முடிகிறது. பதினைந்து இடங்கள்ல இந்த ஆம்புலன்ஸ் வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல பார்வையாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த குடிநீர் வசதி உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகம் சார்பாக தொடர்ச்சியாக செய்யப்பட்டு வருகிறது. துணை முதல்வர் வருகையொட்டி பல்வேறு சோதனைகளும் செய்யப்பட்டுள்ளது. மோப்ப நாய்கள் கொண்டு வெடி வெடிகுண்டு நிபுணர்கள் உள்ளிட்ட பலத்த பாதுகாப்பு பின்னரே இந்த சரியாக ஏழு முப்பது மணிக்கு மேல் இந்த jallikattu போட்டியானது தொடங்கப்பட இருக்கிறது. ஆனந்தி,
சுபாஷ், நேற்றைய தினம் Palamedu jallikattu போட்டி தொடங்குவதில் தாமதம் ஏற்பட்டிருந்தது.
உலக புகழ்பெற்ற alanganallur ஜல்லிக்கட்டினை
இன்று சரியாக ஏழு மணிக்கே போட்டி தொடங்கிவிடுமா?
மாண்புமிகு முதலமைச்சர்களின் வழிகாட்டுதலின்படி
ஏன்னா இன்னும் மருத்துவ பரிசோதனைகள்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. ஆயிரத்தி நூறு காளைகளை களமிறக்க அவிழ்க்க திட்டமிடப்பட்டிருக்கு.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து தொடங்க சிறப்புற செய்ய இருக்கிறார்.
அப்ப அத்தனை காளைகளுக்குமே மருத்துவ பரிசோதனை முடிஞ்ச பிறகுதானே போட்டி தொடங்கும்? இல்ல ஏழு மணிக்கு சரியா தொடங்கிடுவாங்களா?
ஆனந்தி, சரியாக அந்த alanganallur jallikattu போட்டியானது காலை ஆறு மணி முதலே காளைகளுக்கான பரிசோதனையானது தொடங்கப்பட்டது. முதல் சுற்றுக்கேற்றவாறு இந்த நூறு முதல் நூறு காளைகளுக்கு பரிசோதனையானது தற்போது செய்யப்பட்டு அந்த வாடிவாசலுக்கு பின்புறம் உள்ள அந்த காளைகள் நிறுத்தும் இடத்தில் வரிசையாக நிற்கப்பட்டு வரு நிற்க வைக்கப்பட்டு வருகிறது. இந்த காளைகள் சரியாக கொடியசைத்து தொடங்கிய தொடங்கப்பட்ட நிலையில் தொடர்ச்சியாக முதல் காளையாக கோவில் காளைகள், அந்த கோவில் காளைகளை யாரும் பிடிக்க மாட்டார்கள், ஐந்து கோயில் காளைகள் அவிழ்க்கப்படும்.
உலக புகழ் பெற்ற alanganallur ஜல்லிக்கட்டினை துவக்கி வைக்க வந்திருக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை
அதன் பின்பு ஆன்லைனில் பதிவு செய்யப்பட்ட அந்த காளைகளை தொடர்ச்சியாக அவிழ்ப்பதற்காக அந்த ஏற்பாடுகளை கமிட்டியும் மாவட்ட நிர்வாகம் சார்பாகவும் தொடர்ச்சியாக செய்யப்பட்டு வருகிறது.
alanganallur விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
காளைகளும் இந்த வரிசையால் ஒளிப்பதிவு காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். பரிசோதனை முடிந்த பின்பு அந்த காளைகள் வரிசையாக அந்த அணிவகுத்து நிற்கக்கூடிய காட்சிகளை நம்மளால் பார்க்க முடிகிறது. அந்த காளைகள் ஒன்றின் பின் ஒன்றாக அந்த டோக்கன் வரிசைப்படி அதை நிறுத்தப்பட்டிருக்கிறது. கோயில் காளைகள் ஐந்து காளைகளை அவிழ்த்து விட்ட பிறகு இந்த காளைகள் வரிசையாக இந்த வாடிவாசலில் களம் வரும். அதிலே மாடுபிடி வீரர்கள் தற்போது ஐம்பது சுற்றுக்கு ஐம்பது வீரர்கள் என களத்தில் இருந்து இந்த காளைகளை அடக்குவதற்கு முயற்சி செய்வார்கள். இது அனைத்து காளைகளுக்கும் இந்த முறை alanganallur ஜல்லிக்கட்டில் அனைத்து காளை காளைகளுக்கும் தங்கப்பரிசு வழங்குவதற்கான திட்டமிடப்பட்டிருக்கிறது. வெற்றி பெற்றாலும் வெற்றி பெறாவிட்டாலும் காளைகள் அனைத்து காளைகளுக்கும் தங்கப்பரிசு தங்க காசு வழங்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி பீரோ, பிரிட்ஜு பிரிட்ஜ் உள்ளிட்ட பல்வேறு பரிசுகளும் இந்த alanganallur jallikattu போட்டியில் இந்த முறை வழங்குவதற்கான திட்டமிடப்பட்டிருக்கிறது. இது மாவட்ட நிர்வாகம், காவல்துறை சார்பாகவும் பலத்த போலீசார் பாதுகாப்பும், அதே போல நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சார்பாகவும் பல பாதுகாப்புகளும் மருத்துவ வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது.
உலக புகழ் பெற்ற alanganallur ஜல்லிக்கட்டில் மரியாதை காளைகள் சாமி கும்பிட இருப்பதால் உடனடியாக
ஆனந்தி.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சுபாஷ். தொடர்ந்து alanganallur jallikattu போட்டியொட்டி காளைகளுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு வருகிறது. செய்தியாளர் மருதுபாண்டியிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். மருதுபாண்டி, ஜல்லி alanganallur jallikattu போட்டியில ஆயிரம் காளைகளை அவிழ்க்க திட்டமிடப்பட்டிருக்கு. இப்ப மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு வருவதா சொல்லியிருக்கீங்க, அது குறித்த விவரம் என்ன?
உலக பிரசித்தி பெற்ற alanganallur jallikattu போட்டியானது இன்னும் சற்று நேரத்தில் வெகு விமர்சையாக துவங்க இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் மதுரை மாவட்டத்தில் நடத்தக்கூடிய jallikattu போட்டிகளில் இந்த alanganallur jallikattu என்பது வெகு விமர்சையானது. இந்த போட்டியில் பங்கேற்பதற்காக தமிழகம் முழுவதும் இருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான காளைகள் முன்பதிவு செய்திருந்தார்கள். அதிகபட்சமாக ஆன்லைன் முன்பதிவில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட காளைகள் என்பது முன்பதிவு செய்யப்பட்டிருந்தது. அவ்வாறு முன்பதிவு செய்யப்பட்ட ஆயிரத்தின் காளைகளுக்கு இந்த டோக்கனானது வழங்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் டோக்கன் வழங்கப்பட்ட காளை உரிமையாளர்கள் நேற்று இரவு முதலே வரிசையில் நீண்ட வரிசையில் காத்திருந்தார்கள். தற்போது அந்த மருத்துவ பரிசோதனை என்பது இறுதிக்கட்ட மருத்துவ பரிசோதனை தற்போது முழுமையாக நிறைவடைந்து வாடியை நோக்கி செல்வதற்குரிய அந்த காளைகள் தகுதியான காளைகள் தற்போது வரிசையில் நிற்க வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஒளிப்பதிவாளர் லட்சுமணன் காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இந்த காளைகள் என்பதுதான் இன்னும் சற்று நேரத்தில் வாடியை சந்திக்க இருக்கிறது. முதற்கட்டமாக ஐம்பது காளைகள் என்பது முதற்கட்ட இறுதி முதற்கட்டமாக பரிசோதனை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பரிசோதனைக்கு பிறகுதான் வாடியை நோக்கி செல்ல இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் அந்த அலங்காநல்லூரை பொறுத்தவரை அலங்காநல்லூரின் கோவில் காளைகள் என்பது ஐந்து காளைகள் இருக்கிறது. அந்த ஐந்து காளைகளுக்கு முதலாக திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளும் விழா கமிட்டி தரப்பில் செய்யப்பட்டிருக்கிறது. இது தவிர நேற்று இரவிருந்தே அலங்காநல்லூரை சேர்ந்த காளைகளுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து தொடர்ந்து அவர்கள் நேற்று போராட்டம் நடத்தினார்கள். போராட்டத்தை தொடர்ந்து அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். ஏனென்றால் alanganallur கிராமத்தில் மட்டுமே முன்னூறு முதல் ஐநூறு காளைகள் இருக்கிறது. அவர்களுக்கு டோக்கன் முறையாக வழங்கப்படவில்லை என பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அமைச்சர் அவர்கள் தலையிட்டு பதிவு செய்யப்பட்ட அனைத்து காளைகளும் போட்டியில் பங்கேற்கலாம், அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்வதாக உறுதியளித்தார். அதனைத் தொடர்ந்து அவர்கள் போராட்டத்தை கைவிட்டார்கள். இந்த நிலையில் இப்போ பதிவு செய்யப்பட்ட காளைகளில் alanganallur காளைகளுக்கு முன்னுரிமை அளித்து அவர்களை வாடியை சந்திக்கும் வகையில் அதற்கு ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகம் விழா கமிட்டியும் செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
மருதுபாண்டி, உள்ளூர் காளைகளுக்கு உள்ளூர் காளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டிருந்ததா சொல்லியிருந்தீங்க. அந்த காளை உரிமையாளர்கள் கிட்ட இப்ப பேச முடியுமா அங்க இருந்தாங்கன்னா?
நிச்சயமாக உள்ளூர் காளைகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்து அவர்கள் தனியாக ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். பதிவு செய்யப்பட்டவர்கள் தனியாக ஒரு இடத்தில் தனியாக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கிருந்து அங்கு இறுதிக்கட்ட மருத்துவ பரிசோதனை அவருக்கும் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. மேலும் அவர்கள் உரிய ஆவணங்கள் இருக்கும் என நேற்று அமைச்சர் சொல்லியிருந்தார். ஆகையால் அவர்கள் உரிய ஆவணங்கள் இருக்கும் பட்சத்தில் இறுதிக்கட்ட மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்ட பிறகு அவர்களுக்கு மற்ற காளைகள் என மற்ற ஊர்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய காளைகளிலிருந்து ஒரு குறிப்பிட்ட முன்னுரிமை வழங்கப்படும். ஏனென்றால் ஆயிரம் காளைகளுக்கு டோக்கன் கொடுக்கப்பட்டிருந்தாலும் எண்ணூறு முதல் தொள்ளாயிரம் காளைகள் மட்டுமே கடந்த இரண்டு ஜல்லிக்கட்டுகள் அவுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் ஆயிரம் காளைகள் அவிழ்ப்பது என்பது சிரமம். ஆகையால் உள்ளூர் காளைகள் பங்கேற்க முடியாமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால் உள்ளூர் காளைகள் பங்கேற்க வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும், எங்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் எனதான் அவர்கள் கோரிக்கை வைத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த ஏற்பாடை மாவட்ட நிர்வாகம் விழா கமிட்டி செய்திருக்கிறது. ஆகையால் கண்டிப்பாக உள்ளூரை சேர்ந்த காளைகள் அனைத்தும் பங்கேற்கும் வகையில் மாவட்ட நிர்வாகம் இந்த செய்துள்ள ஏற்பாடு உள்ளூர் மக்களிடம் வரவேற்பை பெற்றிருக்கிறது. அனிதா.
தகவல்களுக்கு நன்றி மருதுபாண்டி.